GV Prakash Saindhavi ரெண்டு பேரும் கண்டிப்பா ஒன்னா இணைந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியால இப்போ அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் சில வீடியோஸை ஷேர் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு கான்சர்ட்ல GV பிரகாஷும் சைந்தவியும் சேர்ந்து பாடியிருக்காங்க. முக்கியமா சொல்ல போகணும் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பாடின பாடல்கள்ல எந்தெந்த பாடல்லாம் ரொம்பவே ஹிட் ஆனுச்சோ அண்ட் அது மட்டும் இல்லாம எமோஷ்னலா ரொம்ப டச் ஆகிற மாதிரியான நிறைய பாடல்களை saindhavi பாடியிருந்தாங்க. பாடல்கள் எல்லாம் பாடி முடிச்ச பிறகு GV பிரகாஷுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. எனக்கு நிறைய பிரேக் அண்ட் ஹிட் பாடல் கொடுத்தது GV Prakash sir தான், நான் ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கேன், thank you அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம GV பிரகாஷும் நன்றி அப்படின்னு சொன்னாரு saindhavi அவர்களுக்கு. இவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். அதுக்கப்புறமா அவங்களுடைய திருமண வாழ்க்கை முறிவு ஏற்பட்ட பிறகு கூட எந்த இடத்துலையுமே இவங்க ரெண்டு பேரும் யாரையுமே ஹர்ட் பண்ற மாதிரியோ இல்ல நெகட்டிவாவோ பேசவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா எந்த ஒரு செலிபிரிட்டியை பார்த்தோம்னாலும் அவங்களுடைய முதல் லவ் பத்தியோ இல்ல எக்ஸை பத்தியோ ரொம்ப நெகட்டிவான பல விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேருடைய கல்யாண முறிவுக்கு அப்புறமும் கூட டைவர்ஸை பத்தி எந்த விஷயமும் அவங்க ஷேர் பண்ணது கிடையாது. இன்னுமே அவங்களுடைய நட்பை அவங்க அழகா கொண்டு போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்க ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம GV Prakash அவர்களுடைய மகளும் அந்த மேடையில இருந்ததுனால எல்லாரும் கண்டிப்பா நீங்க ஒண்ணு சேர்ந்துருவீங்க, அதுவும் உங்க மகளோட பார்க்கும் போது ரொம்பவே அழகா இருக்கு, நீங்க மூணு பேரும் சேர்ந்து வாழுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இப்போ அவங்களுக்கு கமெண்ட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம சொல்லுங்க.